Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை மகாதீபத்துக்கு அடுத்த நாள். இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி விளக்கேற்றிருக்கோம் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி கார்த்திகை தீபம் எதுக்கு உருவாச்சு அப்படிங்கிறதையும், கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம ஏன் விளக்கேற்றுறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு எதுக்காக வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறோம், அதுவும் இல்லாமல் திருவண்ணாமலையில் எதுக்காக அந்த பெரிய ஜோதி ஏற்றி வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்பயே அவங்களுக்கு இடையில ஒரு வாக்குவாதம் வந்துடுது. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவர் சொல்கிறாரு, படைக்கிற தொழிலை நான் செய்கிறனால நான் தான் பெரியவன் அப்படின்றாரு. மகாவிஷ்ணு, படைக்கிறது வேணா நீயா இருக்கலாம், ஆனால் உலக மக்களை காக்கிறது நான் தான், அதனால் வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எதுக்கு இடையில சண்டை, நம்ம போய் சிவபெருமான்கிட்டயே நம்ம ரெண்டு பேர்த்தில் யார் பெரியவர்னு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிவபெருமானை வந்து பார்க்குறதுக்கு கைலாசத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போ சிவபெருமான் கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, என்னோட நுனியையும் அடியையும், அதாவது ஆதியையும் அந்தத்தையும் யார் ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. விஷ்ணு பகவான் பாதாள உலகத்தெல்லாம் போய் வந்து கீழே வரைக்கும் வந்து போயிடுறாரு. ஆனால் வந்து சிவபெருமானோட அந்த அடியை வந்து கண்டே பிடிக்க முடியல. அப்போ தான் வந்து அவர் வந்து வாமன அவதாரம், அதாவது ஆமை அவதாரம் எடுத்ததெல்லாம் இந்த ஒரு நாட்களில் தான். மகாவிஷ்ணு தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாரு. என்னால் வந்து உங்களோட அடியை வந்து கண்டுபிடிக்க முடியல, அதனால் என்னோட தோல்வியை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ஆனால் பிரம்மதேவரோ அவரும் மேலே வரைக்கும்லாம் போய் பார்க்குறாரு. அன்னப்பறவை அவதாரம்லாம் எடுத்து வந்து பார்க்குறாரு. ஆனால் வந்து பிரம்மதேவர்னால வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவர் நான் தான் பெரியவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த வழியாக ஒரு தாளம்பூ வந்து மேலேருந்து கீழே வந்து வந்துட்டுருக்கு. அப்போ வந்து தாளம்பூவை வந்து பொய் சாட்சி சொல்கிறதுக்காக கூட்டிகிட்டு வராரு. அப்போ தாளம்பூவும் வந்து சொல்லிடுது, நான் வந்து சிவபெருமானோட முடியை வந்து பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லிடுது. அதனால் வந்து கோபமடைஞ்ச சிவபெருமான் பொய் சொன்னனால பிரம்மதேவருக்கு பூலோகத்தில் கோவில்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபமிட்டுறாரு. அதே மாதிரி பொய் சாட்சி சொன்னனால தாளம்பூவை சிவபெருமானோட பூஜைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் சாபமிட்டுறாரு. இதனால தான் தாளம்பூவை எந்த ஒரு கோயில்கள்லையுமே சிவபூஜைக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி பிரம்மதேவருக்கும் பூலோகத்தில் அவ்வளோக்கா கோயில்கள் இருக்காது. இப்போவுமே ஒன்று ரெண்டு கோயில்கள் மட்டும்தான் இருக்குது. பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுவும் கடும் தவம் இருக்காங்க. தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட உங்களோட ஆதியும் அந்தத்தையும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கடும் தவம் இருக்காங்க. அப்போ வந்து சிவபெருமான் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவாக வந்து காட்சி கொடுக்குறாரு. அந்த ஒரு நாளை தான் நம்ம வந்து இப்போவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். அதுவும் இல்லாமல் அதை ஒரு நினைவு கூற வகையில் தான் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றி வைக்கிறாங்க. திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவாக தோன்றனால அந்த மலையவே வந்து சிவலிங்கமாக வந்து கருதி தான் மக்கள் வந்து கிரிவலம்லாம் வந்து பௌர்ணமி நாட்களில் போகிறது. இந்த நாட்களில் விட இந்த பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் போடுறப்போ அதுக்கு வந்து இருக்கிற ஒரு பவரே ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கிரிவலம் போகிறப்போ ஒரு அடி எடுத்து வச்சா தன்னோட முன்வினைகள் செய்த பாவங்கள் போகும்னும், இரண்டாவது அடி எடுத்து வச்சு தன்னோட சந்ததியினர் எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் இப்போவுமே வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் நடக்கிறது ஒரு வழக்கமாக வந்து வச்சிட்ருக்காங்க. சிவபெருமான் கிட்ட கடும் தவம் இருந்து பிரம்மதேவர் வந்து சாபத்தை வந்து விமோச்சனம் பெற்றனால திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் பிரம்மருக்குன்னு ஒரு தனியாக கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் நம்ம பிரம்மதேவரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சிவபெருமானோட முழு ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையில் இந்த ஜோதி ஏற்றி வைக்கிறாங்க இல்லைங்களா, பரணி தீபம், அந்த அன்னைக்கு மட்டும்தான் சிவபெருமான் அர்த்தநாதீஸ்வரராக காட்சி தருவாங்களாமா. இது எதுக்காக மற்ற நாட்களில் காட்சி தர மாட்டாங்களா அர்த்தநாதீஸ்வரராக, அந்த அன்னைக்கு மட்டும்தான் அர்த்தநாதீஸ்வரராக காட்சி தருவாங்களாம். இது எதுக்காக அப்படின்னா, சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்ட ஒரு முனிவர் சிவபெருமானை மட்டுமே வணங்கிட்டு வந்திருக்காரு. சக்தி பக்கத்தில் இருந்தால் கூட சக்தியை வந்து அதை ஒரு அவங்கள வந்து ஒரு இதாகவே பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. இதனால் வந்து கோபம் அடைஞ்ச சக்தி வந்து சிவபெருமான் கிட்ட தன்னோட உடலில் பாதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தவத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. அப்போ சிவபெருமானும் மனம் உருகி தன்னோட உடம்புல பாதி வந்து சக்தி கொடுத்துட்றாங்க. அந்த முனிவருக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாதீஸ்வரராக காட்சி அளிக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து நினைவு கூர்ற வகையில் அதுவும் நடந்தது இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான். ஸோ அதனால தான் அர்த்தநாதீஸ்வரர் அவதாரம் அப்படிங்கிறது அந்த அன்னைக்கு மட்டும் இது பண்ணுவாங்க, மற்ற நாட்களில் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் வரலாறுகளில் வந்து சொல்லியிருக்காங்க. சயின்டிஃபிக் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த விளக்கு ஏற்றுறது எதுக்காக அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் நோய்கள் வந்து அதிகமாக வரும். அதாவது வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால வந்து நோய்கள் வந்து அதிகமாக இருக்கும், கொசுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முந்தைய காலத்தில் நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய் இதுலெல்லாம் வந்து விளக்கேற்றி வச்சுருக்காங்க. வா வீட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த கொசு தொல்லைகள் இருக்காதுங்கவும், வீடு ஃபுல்லாக வாசல் அதுக்கப்புறம் ஊரில் எல்லா பக்கமும் விளக்கேற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மூலிகை பட்டைகளை எல்லாம் போட்டு கொளுத்தி விடுவாங்களாமா முந்தைய காலத்தில். இதனால் வந்து ஊரில் வந்து ஃபுல்லாக அந்த நோய்கள் பரவாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து முன்னாடியெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அதை வந்து ஒரு நினைவு கூற விதமாக தான் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு அந்த ஓலை மட்டை எரிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சில ஊர்களில் இது வந்து வழக்கமாக இருக்கும்.
ஸோ நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போடுற வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ எல்லாம் கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பாப்பாங்க தான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றிருந்தாங்க. பெரிய பொண்ணு வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு ஏழு மணிக்கு மேலே ஆகிடும். அதனால் சின்ன பொண்ணு தான் வந்து இன்றைக்கி விளக்கேற்றிருந்தாங்க. சின்ன பொண்ணு தம்பியும் தான் வந்து வீடு ஃபுல்லாக வந்து விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிட்டேன். பாப்பா வந்து அம்மா நான் விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டு பேரும். சரி அவங்களோட இன்ட்ரெஸ்ட் நம்ம எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வீட்டில் எல்லாம் விளக்கே ஏற்ற சொல்லிட்டேன். கார்த்திகை மகாதீபத்துக்கு அடுத்து வர நாள் பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபம் ஏற்றுறது மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உரித்தமான ஒன்று. முதல் நாள் எவ்வளோ தீபம் ஏற்றிருக்கோமோ அடுத்த நாள் அதிலிருந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். நாங்கள் வந்து மொதல் நாள் நாற்பத்தெட்டு தீபம் ஏற்றிருந்தோம். இன்றைக்கி இருபத்தி ஏழு தீபம் வந்து ஏற்றிருக்கோம். இல்லை வீடு ஃபுல்லாக நேற்று எப்படி வந்து வச்சுருந்தோமோ அதே மாதிரி நிலவாசல், அம்மிக்கல், ஆட்டுக்கல், பாத்ரூம் எல்லா பக்கமும் வந்து விளக்கு வந்து வச்சாச்சு. நம்ம போட்டிருக்க அரிசி மாவு மாக்கோலம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் காயவே இல்லை, இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. இன்னும் காஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளாக பார்த்து தண்ணி ஊற்றி அழிச்சாதான் இந்த கோலம் வந்து அழியும். இல்லை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அழியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசியாக பிக்சர் வந்து ஆட் பண்ணுறேன் காஞ்சதுக்கப்புறம், அதை பாருங்கள். அதே மாதிரி அகல் விளக்கில் தான் வந்து தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அகல் விளக்கில் ஏற்றி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா, அகல் விளக்குக்கு தான் வந்து பஞ்சபூத தன்மைகளை வந்து உள்ளடக்கிய சக்தி இருக்குது. அதனால் வந்து அகல் விளக்கில் ஏற்றி வைக்கிறப்போ நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கிறதுலே வந்து அதுக்கு உண்டான பவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அகல் விளக்கு அதாவது பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியதுன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் இந்த மாதிரி வந்து எல்லா சக்திகளையும் எல்லாத்தினாலையும் உருவான ஒன்று தான் இந்த மண் அகல் விளக்கு. ஸோ வந்து நம்ம வீட்டில் வந்து வெள்ளி விளக்கு, தங்க குத்து விளக்குலேயே ஏற்றி வச்சுருந்தீங்கனாலும் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வச்சிங்க அப்படின்னா தான் வீட்டில் விளக்கேற்றி வச்சதுக்கான ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இவ்வளோ நாளாக ஏற்றலை அப்படின்னாலும் இனிமேலாவது பூஜை ரூமில் ஒரு விளக்காவது அகல் விளக்கு மண் அகல் விளக்கில் ஏற்றி வைங்க. ஸோ நாங்கள் வந்து வீடு ஃபுல்லாக வந்து விளக்குல ஏற்றி வச்சாச்சு. இன்றைக்கி மழை வந்து கம்மியாக இருக்கிறனால லைட்டாக தூறிட்டு இருந்தனால சின்னதாக வாசலில் கோலம் போட்டு வாசலில், அதுவும் இல்லாமல் எங்களது சரிவாக இருக்கிறனால மேலால் ஒரு மூணு விளக்கு மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து ஃபுல்லாக வந்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. ஸோ எங்களுக்கு இன்றைக்கி இந்த கார்த்திகை தீபம், அதாவது இந்த இரண்டாவது நாள் பாஞ்சராத்திர தீபம் இந்த மாதிரி தாங்க போச்சு. நீங்கள் எப்படிலாம் வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சிங்க அப்படிங்கிறது என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.